இன்னும் சில மணி நேரங்கள்ல vijayakanth அவர்களை அடக்கம் செய்ய இருக்கிற நிலையில vijayakanth அவர்களுடைய இறுதி சடங்குக்கான எல்லா செலவுகளையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இப்ப ஏத்துக்கொண்டிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த எல்லா தமிழக மக்கள் மத்தியில சோகத்துல நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாம கேப்டன் அவர்களை பத்தி முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிற சில விஷயங்களும் எல்லாருக்கும் கண்ணீரை வர வச்சிருக்கு. கேப்டன் அவர்களுடைய மறைவு ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கியிருக்கு. அவருடைய இந்த இழப்பை மனம் ஏற்றுக்கொள்ளாம எல்லாருமே பெரும் சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. vijayakanth அவர்களுடைய உடலை பொதுமக்களுடைய பார்வைக்காகவும் இறுதி அஞ்சலிக்காகவும் வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் சற்று நேரத்துல வாகனம் மூலியமா கோயம்பேட்டில் இருக்கிற தேமுதிக கட்சி அலுவலகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு 4:30 மணிக்கு மேல அடக்கம் செய்ய இருக்கு. இப்போ அதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ரொம்பவே பெருந்தன்மையா சில விஷயங்களை செஞ்சிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடக்கம் செய்ய போற இடத்துலயும் இப்போ தீவுத்திடல்ல இருந்து கோயம்பேட்டில் இருக்கிற தேமுதிக அலுவலகத்துக்கு எடுத்துட்டு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற வாகனத்தை முழுமையா அலங்கரிக்க பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து பூக்களானது கொண்டு வரப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம சென்னையிலையும் பல இடங்கள்ல எல்லா பூக்களும் வாங்கப்பட்டு இப்போ எல்லா விதமான அலங்கார பணிகளும் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கான மொத்த செலவுகளையும் சென்னை மாநகராட்சி தரப்புல இருந்து ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது நேற்றைய தினம் வந்துட்டு கேப்டன் அவர்கள் இறந்த உடனே முதல் அரசியல் தலைவரா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் நேர்ல வந்து vijayakanth அவர்களுக்கு அவருடைய இல்லத்துல இறுதி அஞ்சலியை செலுத்தியிருந்தாரு. மேலும் vijayakanth அவர்களுக்கு கோடான கோடி ரசிகர்கள் இருக்கிறதுனால கட்டுக்கடங்காத கூட்டம் வரும் அப்படிங்கிறத கருத்துல கொண்டு சென்னை காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் சென்னை மாநகராட்சிக்கும் அவங்க கேட்கிற எல்லா பாதுகாப்புகளையும் அவங்க கேட்கிற எல்லா உதவிகளையும் கண்டிப்பான முறையில செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. மேலும் அங்க நடக்கிற எல்லா விஷயங்களையும் முதல்வர் அவர்கள் கேட்டு அறிகிறதாகவும் தீவுத்திடல்ல vijayakanth அவர்களுடைய உடலை வைக்கிறதுக்கு உடனடியா எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய முதல்வர் அவர்கள் அதிரடி உத்தரவிட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த செலவுகள் எல்லாத்தையுமே முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை ஏத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ தேமுதிக தொண்டர்கள் மத்தியிலையும் தமிழக மக்கள் மத்தியிலையும் vijayakanth அவர்கள் இழப்பு காரணமா சோகத்துல இருந்தாலும் இந்த விஷயம் ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த உதவி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.